வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். இப்போ ரீசன்ட் டைம்ஸில் நாங்கள் போடுற வீடியோஸ்க்கு எல்லாத்துக்கும் நீங்கள் ரொம்பவே நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. எங்களோட தப்பு தான், கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வருஷங்களாக சரியாக வீடியோ போடல, திரும்பியும் அந்த வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த விளாக் எதை பற்றி இருக்கும் அப்படின்னா, நாங்கள் ஊரில் வந்து மீன் குழம்பு வச்சுருந்தேன். ஸோ அது வந்து நான் எப்படி செஞ்சேன் அப்படின்னு ஒரு சில விஷயங்களை நான் சொல்ல போகிறேன், ஓகேங்களா? ரொம்ப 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 ஃப்ரெஷ்ஷான பாண்டிச்சேரி சைட்லேருந்து எடுத்துகிட்டு வந்த அந்த மீன் அது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. எப்படி சொல்கிறது, ஐஸில் வைக்காம ரொம்ப எப்படி சொல் எப்படி சொல்கிறதுனே தெரியல, அந்த அளவுக்கு கட் பண்ணால் ரத்தம் வரும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு மீனை. ஃபஸ்ட்டு மீன் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அடுப்பில் சமைக்கும் போது அந்த நெருப்பு அனல் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இருந்தாலுமே வந்து அதில் தான் சமைச்சிருந்தோம். வீடியோக்காக ஸ்பெஷலாக வந்து அந்த இடத்த டெக்கரேஷன் பண்ணி ஸ்பெஷலாக ரெடி ஆகிட்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. இதுதான் வினோதா. வினோதாவை சுற்றி இருக்கிற இடங்கள் இப்படி தான் இருக்கும், வினோதா சுற்றி இருக்கிற மனிதர்கள் இப்படி தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு வீடியோ தான். ஸோ அதை நான் முன்னாடியே உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். என்ன இந்த இடம் இப்படி இருக்குது அப்படிலாம் ஒரு சிலர் வந்து யாரும் அப்படி நினைக்க தேவையில்லை. அதுக்காக முன்னாடியே வந்து இது ஒரு டிஸ்க்ளைமராக வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் நிறைய பேர் இருக்கிறதுனால ஒரு குழம்பு வச்சா ஒரு வேளைக்கு பத்தாது. ஸோ இப்போ இன்றைக்கி வந்து நாங்கள் மீன் குழம்பு வைக்கிறோமா, இது வந்து நைட்டுக்கு செஞ்சது. கூடவே வந்து ரசம் இருந்தது. மதியம் வந்து லெஃப்ட் ஓவரான குழம்பு அதையும் சூடு பண்ணி வச்சுட்டு ஃபிஷ் வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்டோம். ஸோ இந்த மாதிரி தான் செய்யணும். ஏன்னா ஆட்கள் ஜாஸ்தி அப்படின்றதுனால எப்பயுமே ஒரு வேளைக்கு வந்து ரெண்டு மூணு குழம்புகள், தொட்டுக்க அந்த மாதிரி சைட் டிஷ்ஷு எல்லாமே சேர்த்து வச்சு தான் வந்து நாங்கள் வந்து சாப்பிடுவோம். கூட்டு குடும்பத்தில் என்ன ஒரு அழகான விஷயம் நான் பார்க்குறது, விட்டு கொடுக்கறது எதுவுமே வந்து மனசில் வச்சுக்க கூடாது. என்னடா இது இந்த பொண்ணு மனசில் வச்சுக்க கூடாதுன்னு சொல்லுதுன்னு நினைக்கிறீங்களா? ஆமாம், நம்ம எதுவுமே வந்து மனசில் வச்சுக்கிட்டு ஐயோ இவங்க இப்படி பண்ணுறாங்க, எங்கள் அண்ணி இப்படி பண்ணுறாங்க, என் தங்கச்சி இப்படி பண்ணுறாங்க, இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம யோசிக்காம, ஏன் இது இப்படி பண்ணுறீங்க, ஏன் இது இப்படி ஆச்சு, இது இப்படி இருந்தால் நல்லா இருந்திருக்கும்ல, நான் இதை தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். இங்கே சென்னையிலுமே எங்கள் அம்மா வீட்டில் வந்து ஜாயின்ட் ஃபேமிலி தான். தம்பி, தம்பி ஒய்ஃபு, அண்ணா, அண்ணன் ஒய்ஃபு, அவங்க பசங்க, அம்மா அப்பா எல்லாருமே இருக்காங்க. எனக்கு ஏதாவது வந்து கொஞ்சம் முரண்பாடாக இருக்குது, கொஞ்சம் வந்து வித்தியாசமாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா உடனே கேட்டுருவேன். சங்கீதா இது இப்படி இருக்குல்ல, சித்ரா இது இப்படி இருக்குல்ல, நீங்கள் ஏன் இப்படி சொன்னீங்களா, இது இப்படி இருக்கா அப்படின்னு நான் கேட்டுருவேன். அவங்களும் இல்லை வினோ இது இப்படி இருக்குது. ஸோ வந்து அதுக்கான அந்த இடத்துலயே வந்து அந்த பிரச்சனை வந்து முடிஞ்சிடும். நம்ம அந்த பிரச்சனையை மனசுல வச்சு இவ இப்படி பண்ணிட்டால நம்மள, இவ இப்படி செஞ்சுட்டால அப்படின்னு அதை அப்படியே கேரி ஃபார்வர்ட் பண்ணி கொண்டு போயிட்டே இருந்தோம் அப்படின்னா அது பெரிய பிரச்சனையாக வந்து நிற்கும். ஸோ அன்னைக்கு வந்து வீடு நான் எங்கள் பெரியம்மா வீட்டில் பார்த்தீங்கன்னா வீடை சுற்றி எல்லாரும் இருப்பாங்க. இது ஒரு ஈவினிங் டைம் தான். சமையல் வந்து நம்மள மாதிரி வந்து சென்னையில் வந்து சமைக்கிற மாதிரி ஏழு மணிக்கு மேலே கிச்சனுக்குள்ளே போகிறது, எட்டு மணிக்கு மேலே கிச்சனுக்குள்ளே போகிற கணக்கே இருக்காது.
மூன்றரை மணி நாலு மணி ஆயிடுச்சுன்னா எங்க பெரியம்மா குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. பாப்பா எழுந்துருங்க, ஏதாவது ரெடி பண்ணுங்க, யுவஸ்ரீ எங்க அண்ணி பேரு, யுவஸ்ரீ எழுந்துரு, சமை, இதை பண்ணு, அதை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து அந்த பொழுதுக்கு முன்னாடியே, இருட்டுறதுக்கு முன்னாடியே சமைச்சு முடிச்சிடணும். அதுதான் வெளிச்சத்துக்கு முன்னாடி, அதுதான் கான்செப்ட். அந்த அந்த டைம்ல என்ன பண்ணுவாங்க, துவைச்ச துணி ஒருத்தர் எடுக்கிறது, ஒருத்தர் மடிச்சு வைக்கிறது, காஃபி போட்டு குடிக்கிறது. அங்கே வந்து மாட்டுப்பால் தான் வாங்குவாங்க. ஸோ அதை வந்து ரெடி பண்ணி குடிக்கிறது. அந்த மாதிரி டைம்ல வந்து ஈவினிங்ல வந்து அப்புறம் மாடுக்கு வந்து வைக்கல் வைக்க வை வைக்கல் வைக்கோல் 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 வைக்கிறது. அதுக்கப்புறம் இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் பார்த்துட்டு ஜாலியாக வந்து அந்த ஒரு டே வந்து ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு ஊருக்கு போயிருக்கும்போது. உனக்குங்க ரொம்ப நேரம் போச்சு. ஆமாம், அந்த டே வந்து எப்படின்னா காலையில் நாங்கள் வந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக், அதுக்கு மேலே தூங்கவும் முடியல, அதுதான் உண்மை. நாங்கள் இங்கேருந்து போகும்போது நல்லா தூங்கணும் அப்படி நல்லா தூங்குவோம். என்னன்னா அந்த பகலில் படுத்து தூங்குறது, எக்ஸ்ட்ரா டைம் தூங்குறது, அந்த மாதிரிலாம் எதுவுமே தோணாது. ஸோ அந்த ஒரு டே வந்து ஒரு மாதிரி ஃபுல்லாக போயிட்டு இருக்க மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும். ஏன்னா துணி வந்து எத்தனை பேர் வீட்டில் இருந்தாலும் வாஷிங் மிஷின்லாம் ஒன்றும் கிடையாது. எவ்வளோ துணியாக இருந்தாலும் கையிலேயே துவைச்சிடணும்.
எங்கள் வீட்டுக்காருக்கு சமைச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவ்வளோ வேலை அவங்களுக்கு, அவ்வளோ பிஸியாக இருந்தாங்க.
இந்த ரெண்டு நாளுக்கு ஒரு முறை துணி துவைக்கிறது அந்த மாதிரியான பழக்கமும் கிடையாது.
இருந்தாலுமே வேக வேகமாக சமைச்சு அன்றைக்கி அவருக்கு கொடுத்துட்டு மீதி வந்து ஒரு பெரிய டப்பா ஃபுல்லாக போட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போ, எடுத்துகிட்டு போயிட்டு அண்ணாக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க.
அன்னி அன்னைக்கு வேலைக்கு அப்பப்பவே முடிச்சிடணும். காலையிலேயே வந்து எல்லா துணியும் துவைச்சி முடிச்சுட்டு அதை ஈவினிங் வந்து மடிச்சு வச்சிடணும். அதை எடுத்துட்டு போய் அப்படியே சோஃபா மேலே போட்டுறது, இல்லைன்னா சேர் மேலே போட்டு அப்புறமா துவைக்கிறது, இந்த மாதிரி எதுவுமே பண்ணக்கூடாது.
அது அண்ணாக்கு வந்து வீட்டுக்கு போயிட்டு அதை கொடு தோசைக்கு நைட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
உடனே உடனே எல்லாத்தையும் மடிச்சு வச்சிடணும்.
அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமே வந்து பார்த்து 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 ரொம்ப அன்பாக கவனிச்சுப்பாங்க.
இதுக்கு நடுவில் வந்து குளிக்கிறதுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து சுட தண்ணி தான் வந்து பயன்படுத்துகிறாங்க.
இன்னொன்று வந்து அங்கே இருக்கிறவங்க வந்து எப்படி சொல்லணும்னா
அதுவும் நாங்கள் போயிட்டோம் அப்படின்னா ஸ்பெஷலாக வந்து அது ஒரு ஷார்ட்ஸில் கூட உங்களுக்கு வரும் பாருங்களேன். ஒரு சில மூலிகை தழையெல்லாம் போட்டு அதை கொதிக்க வச்சு அந்த தண்ணியில தான் வந்து குளிக்க வைக்கிறதுக்கு இதுக்கெல்லாமே வந்து ரெடி பண்ணியிருப்பாங்க.
ஒரு உண்மையான அன்போட. ஸோ இப்போ நம்ம இங்கே நம்ம வந்து பேசுகிறோம், பழகுறோம், எல்லாருமே நம்மக்கிட்ட அப்படி உண்மையாக இருப்பாங்க அப்படின்னா கிடையாது.
மீன் குழம்பும் நார்மலாக எந்த ஸ்பெஷலாகவும் கிடையாதுங்க.
திடீர்னு நல்லா பேசுவாங்க, திடீர்னு நல்லா பேச மாட்டாங்க, திடீர்னு கோவப்படுவாங்க.
வெங்காயம், தக்காளி, பூண்டு, மிளகாய்த்தூள், உப்பு, புளி, எண்ணெய் இதெல்லாமே போட்டு தாளித்து ரெடி பண்ணிவிட்டு கொதிச்சதுக்கப்புறம் மீன் போட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கிடணும்.
முன்னாடி ஒன்று நம்மக்கிட்ட நல்லா பேசுகிற மாதிரி பேசுவாங்க, பின்னாடி போய் நம்மளை பற்றியே அவ்வளோ சொல்லுவாங்க. நம்ம கூடயே தான் இருப்பாங்க, ஆனால் வந்து நமக்கு வந்து அவங்க நல்லவங்களா கெட்டவங்களானே நமக்கு புரிஞ்சிக்க முடியாது. அப்படிலாம் கம்பேர் பண்ணும்போது எவ்வளோ எவ்வளவோ பெட்டர் கிராமத்தில் இருக்கிற மக்கள்.
இப்படி தான் வந்து நான் சமைச்சிருந்தேன். ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி சமைப்பாங்க.
அதுவும் எங்களுடைய சொந்தக்காரங்க அம்மா வீட்டு சைடு எல்லாருமே அவ்வளோ ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க.
எனக்கு என்ன தெரியுமோ அந்த மாதிரி நாங்கள் சமைச்சு ஜாலியாக உட்காந்து ஃபேமிலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
ஸோ அதுக்காக வந்து நான் ரொம்ப ஹாப்பியாக ப்ரௌடாகவும் ஃபீல் பண்ணிட்டு சொல்கிறேன்.
இந்த டே வந்து எங்களுக்கு இப்படி தான் போச்சு. ஸோ நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோஸ் வந்திருக்கும்.
ஸோ மீன் குழம்பு ஒரு வழியாக செஞ்சு முடிச்சாச்சு. டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருந்தது.
திரும்ப திரும்ப கேட்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்கள்.
காரம் கொஞ்சம் கம்மியாக, ஏன்னா காரம் கம்மியாக சாப்பிட்றதுனால அப்படி செஞ்சுருந்தோம். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் subscribe பண்ணிவிடுங்க.
Thank you, thank you so much.
Thank you.